ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Athium Athiranum. கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரமாகவே வீடியோ அப்லோட் பண்ணலிங்க. எங்கள் சின்ன பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தோம். அதனால தான் வீடியோ போட முடியல. பொங்கல் க்ளீனிங் விளாக் எல்லாமே போட்டிருப்பேன். எல்லாமே சுத்தம் பண்ணிட்டோம். மேக்ஸிமம் போகி பண்டிகைக்கு க்ளீன் பண்ணது எல்லாமே எரிக்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி இந்த ஐயா வருவார், அவருக்கு போட்டுருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் வீடு வாசல் எல்லாமே வலிச்சு விட்டாச்சு. கொஞ்சம் செவுரு மட்டும் ஏற்கனவே காமிச்சிருந்தேன். அதெல்லாமே நல்லா சுரண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட் ஒரு வாட்டி அடிச்சுட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசல் எல்லாமே வலிச்சு விட்டுட்டோம். எனக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவினாசியில் காமிச்சிட்டு இருந்தாங்க குழந்தை டாக்டர்கிட்ட. அவர் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மல் சளிதான் சொன்னார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போகி பண்டிகையிலேருந்து ஒரு 4 நாள் ஹாஸ்பிட்டல் லீவ் ஆயிடுச்சு. இவனுக்கும் பார்த்தீங்கன்னா இருமல் நிற்கவே இல்லை, ரொம்ப ஹெவியாகவே நைட் ஃபுல்லாக இருமிட்டே இருந்தான். சரி ஹாஸ்பிட்டலே நம்ம அட்மிட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு PSG hospital வந்துட்டோம். எனக்கு வந்து 2 குழந்தைகளுமே வந்து PSG ஹாஸ்பிட்டலில் நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. அதனால சரி அங்கேயே போயிடலாம் அப்படின்ட்டு இங்கே வந்துட்டோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் எனக்கு வந்து சரியாக வீடியோவே எடுக்கலை. பையன் வந்து கொஞ்சம் இப்படி இருக்கிறதுனால அவன் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் வீடியோ கொஞ்சம் எடுத்தேன். எங்கள் வீட்டில் எல்லாம் வீடியோ கால் பார்க்கணும் அப்படின்னாங்க அத்தை எல்லோரும். அப்போ தான் வீடியோ கால் பார்க்குறப்ப தான் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எடுத்தேன். இது பார்த்திங்கன்னா நாங்கள் PSG ஹாஸ்பிட்டலில் 4th ஃப்ளோரில் இருந்தோம். செமி ப்ரைவேட் ரூமுங்க. அதிரனுக்கு பயப்படுற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, நார்மல் சளி இருமல் தான். ஆனால் நைட் ஆனால் கண்டினியூஸாக இரும்பிட்டே இருந்தான். ஒரு 2-3 நேரத்துக்கு ஒருக்க கண்டினியூவாக இப்படியே இருமிட்டு இருந்தாங்க. அது நம்மளால் பார்க்கவே முடியல, குழந்தை இந்த அளவுக்கு கஷ்டப்படுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய் கொஞ்சம் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்க. நெஞ்சில் சளி இருக்குது அப்படின்னாங்க. அதுக்காக கொஞ்சம் ட்ரிப்ஸும் ஆன்டிபயோட்டிக்கும் போட்டாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து அவன் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி நார்மல் ஸ்டேஜ்க்கு வந்துட்டான். ட்ரிப்ஸ் பார்த்திங்கன்னா கம்மி கம்மியாக இறக்குனாங்க குழந்த அப்படிங்கிறதுனால. அது போக அவனுக்கு அப்பப்போ நெப்ளைசர் வச்சாங்க, ஆவி பிடிக்கிறேன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவும் கொஞ்சம் வச்சாங்க. ரெக்கவர் ஆகிட்டான். பொங்கல் டைமில் பார்த்தீங்கன்னா நார்மல் சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே 4 நாள் லீவ் விட்டாங்க. என்ன பண்ணுறனே தெரியாது. 4 நாள் குழந்தைய வீட்டில் வச்சுட்டு இருந்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்தோம். பொங்கல் லீவுக்கும் கூட போகாமல் நிறைய நர்ஸுங்க டாக்டர்ஸுங்க ரொம்ப சின்சியராக, உண்மையிலேயே ஒரு சில டாக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப அக்கறையாக கேரிங்காக பார்த்தாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நான் வந்து thanks சொல்லிக்கணும். நம்ம அதுக்கப்புறம் குழந்த கொஞ்சம் ரெடியானோடனே எப்படா வீட்டுக்கு வருவோம் அப்படிங்கிற மனநிலை வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்கே டிஸ்சார்ஜ் கொடுத்தாங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.